Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Gujarat மாநிலத்தில் உள்ள அகமதாபாத் அருகே கடந்த ஜூன் மாதம் நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்து இருநூற்று நாற்பத்தி ஓரு பயணிகளின் உயிரை பலி வாங்கியது. ஆனால் அந்த விபத்தில் சிக்கிய விஸ்வாஷ்குமார் ரமேஷ் என்பவர் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். லண்டனுக்கு புறப்பட்ட ஏஐ நூற்று எழுபத்தி ஒன்று விமானம் தரையில் விழுந்து நொறுங்கிய போது அதன் சிதைவுகளிலிருந்து விஸ்வாஷ்குமார் ரமேஷ் உயிருடன் வெளியே வந்தது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இந்நிலையில் உலக மக்கள் விஸ்வாஷ்குமாரை அதிர்ஷ்டசாலி என குறிப்பிட்டு கூறினாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த பேரழிவின் நினைவுகள் அவருக்கு ஆறாவடுவாக மாறியுள்ளது. விபத்தில் தனது சகோதரரை இழந்த விஸ்வாஷ்குமார் மீள முடியாத துயரில் மூழ்கி தற்போது கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். உடலளவில் ஏற்பட்ட காயங்கள் தன்னை வாகனம் ஓட்டவும் பணியாற்ற முடியாத நிலைக்கும் தள்ளி உள்ள நிலையில் தனது குடும்பத்தாரை பிரிந்து தனிமையில் தவித்து வருவதாக விஸ்வாஷ்குமார் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக விபத்திற்கு பின் உடல் மற்றும் மன ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்ட விஸ்வாஷ்குமார் ரமேஷ் தனது மனைவி மற்றும் மகனுடன் பேசுவதை தவிர்த்து லெஸ்டரில் உள்ள தனது வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வருகிறார். இரவு முழுவதும் விபத்தின் நினைவுகள் தன்னை வாட்டுவதாக தெரிவித்துள்ள விஸ்வாஷ்குமார் தனது ஒட்டுமொத்த குடும்பமும் மனதளவில் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மன அழுத்த நோய் எனப்படும் பி டி எஸ் டி மனநிலை கோளாறு விஸ்வாஷ்குமாருக்கு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் அவர் இதுவரை அதற்கு உரிய சிகிச்சை பெறவில்லை என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையால் விஸ்வாஷ்குமாருடைய குடும்பத் தொழில் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பக்கபலமாக இருந்து வரும் சமூக ஆர்வலர் சஞ்சீவ் பட்டேல் மற்றும் ராட் சீகர் ஆகியோர் ஏர் இண்டியா நிறுவனத்திடமிருந்து போதுமான உதவிகள் கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடியில் உள்ள விஸ்வாஷ்குமார் மற்றும் குடும்பத்தாரை ஏர் இண்டியா நிறுவனத்தார் நேரில் சந்தித்து தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.